எத்தனை முனை போட்டி வந்தாலும் மீண்டும் திமுக தான் வந்து ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? மீண்டும் திமுக ஆட்சி அமைக்குமா அமைக்காதா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
புதிதாக இருந்தாலும் சரி, பழையதாக இருந்தாலும் சரி, திமுக தான் ஆட்சிக்கு வரும். ஏனென்றால் அது வந்து பாரம்பரியமாக வளர்ந்து வர்ற கட்சி. பல எதிர்ப்புகளை கடந்து தொடர்ந்து இயக்கத்தில் பல வலுவான தொண்டர்களை அடைந்த ஒரு இயக்கம். அதில் வந்து முதியவர்கள் வந்து விடாப்புடியாக இன்னும் பழைய காலத்து ஆளுக வந்து திமுக தான் வரணுன்றதில் அந்த தமிழ் முக்கியத்துவம் தர்றதுனால தமிழர்கள் ஆட்சி வேணும், தமிழர்கள் வ வளர்ச்சி வேணும், மாணவர்களுடைய வளர்ச்சி வேணும், படிப்பை உயர்த்தணும், கல்வியை சிறந்த முறையில் கொண்டு வரணும், தமிழ்நாட்டை வந்து நம்பர் ஒன் மாநிலமாக மாற்றணுன்றதில் திமுக தான் கடுமையாக பாடுபட்டு இருக்குது. அதனால் திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும்.
உண்மையை தான் சொல்லியிருக்காரு. திமுக தான் வெல்லும். ஏடிஎம்கே நாளாக பிரிஞ்சு போய் கிடக்குது. விஜய்க்கு ஒன்றும் கொள்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதனால் அவர் சொல்கிறது கரெக்ட் தான், சிஎம் சொல்கிறது.
ஏன் ஒரு மாற்றமே எதிர்பார்க்காம ஏன் தமிழ்நாட்டு மக்கள் வந்து மீண்டும் திமுக, மீண்டும் அதிமுக, மீண்டும் திமுக அப்படின்னு இருக்கிறாங்க?
அவங்க ரெண்டு பேரை தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் வேறு யார் தான்? அவங்க தான் நல்லா பண்ணிட்டு தாங்கிறாங்க. தமிழ்நாட்டோட வளர்ச்சி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நல்லா தான் இருக்குது.
ம்
Compare to Bihar, compare to மற்ற ஸ்டேட்டெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஸ்டேட் நல்லா தான் இருக்குது.
ம் ம் ம்
அதனால் அவங்க ரெண்டு பேர் தான் வரணும்.
ம் ம் ம்
ஏடிஎம்கே டிஎம்கே தான் இங்கே.
ஆ
மற்றவங்கெல்லாம் இந்த கபடி விளையாட்டில் அவங்கள சேர்க்கவே இல்லை யாரும்.
ம்
ஒன்று டிஎம்கே இல்லை ஏடிஎம்கே. சிஎம் சொல்கிறது கரெக்டு தான்.
ம் டி
ஒரு ஒரு ஸ்ட்ராங் அப்போசிஷன் இல்லை.
ஆ
எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு கிடையாது. ஓட்டு பிரியும் முடியும், பட் they welcome welcome.
ஏன் திமுக வரணும் அப்படின்னா இந்த காரணத்துக்காக திமுக வரணும்னா எந்த காரணத்துக்காக வரணும்னு நினைக்கிறீங்க?
எந்த காரணம்னு இல்லை. கம்மி இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் ஊழல் எல்லாம் நடக்கத்தான் செய்யும், அதை செஞ்சா இதை செஞ்சான்னு எல்லாம் சொல்லத்தான் செய்வாங்க.
ஆ
அது but but by far better than other parties.
கண்டிப்பாக திமுக ஆட்சி தான் வரும்.
ஆ ஏன் வரும்னு நினைக்கிறீங்க?
அவரும் ச பல திட்டங்கள் செஞ்சுருக்கார். பாதி மக்களுக்கு தெரியும், பாதி மக்களுக்கு தெரியாமல் கூட இருக்குது இல்லையா? அது ஆழ்ந்து உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் அவர் என்னென்ன பண்ணியிருக்காருங்கிறது. அப்படிங்கும்போது திமுக வர்றதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய சிறந்த தலைவர்கள் இப்போ யாரும் இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. என்னுடைய ச- தனிப்பட்ட கருத்து, நான் பொதுவாக நான் சொல்ல விரும்பலை இல்லையா? இதுதான் என்னுடைய கருத்தாக இருக்குது. அவ்வளோ.
உண்மைதான். ஏன்னா இன்றைக்கி டிஎம்கே வந்து பல்வேறு நலத்திட்டங்களை வந்து தமிழக மக்களுக்கு செஞ்சுருக்காங்க. அவங்க செஞ்ச நலத்திட்டங்களை வந்து ஒவ்வொரு மாநிலங்கள்லேயும் முன்மாதிரியாக எடுத்து இந்தியா முழுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி வெளிநாட்டிலையுமே இந்த பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், இலவச பெண்களுக்கான இலவச பேருந்து பயண திட்டம், மகளிர் உரிமை தொகை, இந்த மாதிரி ஒவ்வொரு திட்டங்களும் வந்து இன்றைக்கி மக்களை கடைக்கோடி மக்களையும் போய் சென்றடைஞ்சிருக்கு. இந்த திட்டங்களால் வந்து திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து திராவிட மாடல் ஆட்சி தான் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது.
திமுக தான் வரணும்னா இன்றைக்கி எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஏடிஎம்கே வந்து ஒரு சரியான கட்டமைப்பில் இல்லை. அவங்க முதல்ல வந்து பிஜேபிக்குள்ளே கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்னாங்க, இப்போ கூட்டணி வச்சுருக்காங்க. அது போக அங்கே உள்கட்சி பிரச்சனை நிறையா இருக்குது. ஸோ அதனால் வந்து திமுகவுக்கு எதிராக வந்து இன்றைக்கி தமிழகத்தில் சரியான ஒரு அரசியல் கட்சி இல்லை. ஸோ அதனால் மக்கள் வந்து திரும்ப டிஎம்கே தான் வரணும்னு விரும்புகிறாங்க.
அதெல்லாம் எடுபடாது. அவங்களுக்கு என்ன பேஸ் இருக்குது, என்ன கூட்டணி இருக்குது? அவர் எந்த கூட்டணியும் இல்லை, அப்புறம் எப்படி அவர் இது பண்ணுவார்?
ஓகே.
ஒரு கூட்டணியை இன்னும் டிசைட் பண்ணல. இவங்ககிட்ட இருக்கிற கூட்டணி யாரும் வெளியே போகல திமுகட்ட. அது எப்படி இருக்குது என்னன்றதெல்லாம் இல்லை. ஆனால் கூட்டணி வலுவாக இருக்குது, உண்மைதானே? கண்டிப்பாக வரும்.
எதை வச்சு சார் சொல்றீங்க திமுக மீண்டும் வரும்?
மற்றவங்ககிட்ட ஒற்றுமை இல்லை, அவர்கிட்ட ஒற்றுமை இருக்குது.
இனி வரக்கூடிய சான்ஸ் வந்து இப்போ இருக்கிற ஸ்டாலினுக்கு தான் இருக்குது. அவர் தான் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அவர் வந்தால் தான் நாட்டுக்கும் நல்லது. இனி அடுத்தவங்க வந்தாங்கனாக்கா ஏதாவது ஒரு குழப்படி பண்ணி நாட்டை சீர்கெடுக்கத்தான் செய்வாங்களே ஒழிய ஒன்றும் சீர்படாது. அவர் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஏன் திமுகவே மீண்டும் வரணும்னு நினைக்கிறீங்க? ஒரு மாற்றம் ஒன்று தேவைப்படாதா?
மாற்றம் தேவை. மாற்றத்துக்கு உண்டான ஆளுகை இல்லை. இப்போ மாற்றம் யார் கொடுக்குறோம்னு சொல்கிறாங்களோ அவங்ககிட்டயே வந்து ஒரு ஒற்றுமை இல்லை. அவங்களுக்குள்ளே அவங்கள அவங்களே வீக்க தேடி இவளுக்கு இவருக்கு நிகரான வெயிட்டான உள்ள ஆளுகள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒருங்கிணைக்க முடியாமல் இருக்கு. அவங்களே ஒருங்கிணைக்க முடியலை. அப்போ மக்கள் வந்து இப்போ மக்களை எப்படி இவங்க கவனிக்க போகிறாங்க? நம்ம வீட்டை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டாதான் வெளியே நம்ம பார்க்க முடியும். நம்ம வீட்டவே நம்ம கவனிக்கிறது இல்லை, கொண்டாட்டு உள்ளே பார்க்கறது இல்லை. அப்புறம் நான் ஊருக்கு நல்லது சரி நல்லது சரின்னு பண்ணால் என்ன அது ஒரு வேலையில்?
இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க இந்த பஸ்ஸில் லேடிஸ்க்கெலாம் வந்து இது கொடுத்துருக்காங்க. இது ஒரு சில லேடிஸ்க்கு இது இது அவங்கள வந்து கவர் பண்ணியிருக்கு. அப்புறம் ஒரு சில லேடிஸ்க்கு தௌசண்ட் ருபீஸ் ஸ்கீம் இதாக இருக்குது. அது ஒன்று இவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல பாசிட்டிவான விஷயங்கள். நிறைய இந்த கரப்ஷனும் நிறைய வருது, அது ஒரு சில நெகட்டிவ் இருக்குது.
இந்த மாணவி மாணவிகளுக்கு திட்டம் அதெல்லாம்
ஆ அதெல்லாம் கூட அதெல்லாம் கூட இவங்க பண்ணுறாங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்குது.
ஓகே
இது எக்ஸாக்டாக எப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இது ஃபோர் டைம் ஃபோர் ரேஸ் போகிறது.
ஓகே
இதுக்கு முன்னாடி நம்ம இது மாதிரி பார்த்ததே கிடையாது. இல்லை ஒரு வேளை அலையன்ஸ் ஏதாவது சேஞ்ச் ஆயிருந்து, ஆனால் டிஎம்கே அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த அலையன்ஸ் யாரும் யாரும் வெளியே வரலையே. விஜய் பல தடவை கூப்பிட்டாரு, திருமாவளவனும் அவரும் வெளியே வரல. ஸோ அதனால் டிஎம்கே இது ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் எனக்கு தெரில ரிசல்ட் எப்படி இருக்கும்.
சொல்லி சிஎம் சொல்லி ஆ
இந்த வாட்டி திமுக தான் வரும். எத்தனை ஆட்சி வந்தால் திமுக தான் வரும்.
ஏன் திமுக வரும்னு நினைக்கிறீங்க?
நல்லா தானே பண்ணிக்கிறாங்க. நல்லா பண்ணலன்னா பரவாயில்ல, எதுனா என்ன குறை இருக்குது? எல்லா சத்து உணவு போட்டிருக்காங்க, குழந்தைகளை திட்டம் நல்லா பண்ணியிருக்காங்க, பசங்க கல்வி திட்டம்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. அதான் சொல்லதுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா நல்லா பண்ணிட்டு தான் வராங்க, ஒன்றும் எதுவும் இல்லை.
ஏன் ஏன் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை?
அதுதாங்க எத்தனை கட்சி க கலந்துருக்குதுல்ல, எதுன்னு தெரியலையே. ஏடிஎம்கே இருக்குதான்னு தெரியலையே. ஒருத்தர்கிட்ட இருந்தால் சொல்லலாம். ஏடிஎம்கே வந்து ஒரு ஆளுக்கிட்ட இருக்குதா இல்லை மூணு பேர்கிட்ட தான் நாலு பேருன்னு தெரியல. அதால் அது சான்ஸு கம்மி தான். அதுவும் பிஜேபி கூட்டணி வைக்கிறதால கம்மியாக இருக்கும்.
நலத்திட்டங்கள் தான் நிறைய நலத்திட்டங்கள் செஞ்சுருக்காங்களே, இதை விட என்ன வேணும்? பெண்களுக்கு பஸ்ஸில் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க, அப்புறம் ஆயிரம் ரூபா போடுறாங்க, இன்னும் கல்விக்காக நிறைய உதவித்தொகையெல்லாம் செய்கிறாங்க. வேறு இன்னும் இன்னும் என்னென்ன நல்லா தான் செய்கிறாங்க. புதுமை பெண் திட்டம் செஞ்சுருக்காங்க. எல்லாம் நல்ல திட்டம் தான் அவங்க எடுத்துகிட்டு வர திட்டம்லாம். தமிழ்நாட்டுக்கு மொ முதல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வர்றதே டிஎம்கே தான்ப்பா. அதனால் டிஎம்கே தான் வரணும்.
தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க, டிஎம்கே தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
நீ
நாங்களும் டிஎம்கே தான் ஓட்டு போடுவோம்.
ஏன் திமுக வரணும்னு நினைக்கிறீங்க? என்ன காரணம்?
நாட்டுக்கு நல்லா இருக்குல்ல தம்பி. ம் எல்லாம் ரோடு கீடு எல்லாமே நல்லா இருக்குது, எல்லாம் உபசரிப்பு நல்லா இருக்குது.
திமுக இந்த விஷயத்தினால மீண்டும் ஆட்சிக்கு வரலாம்னா எந்த விஷயத்தினால திமுக ஆட்சிக்கு வரலாம்?
திமுகவில் வந்து அவங்களுக்குள்ள உள்கட்சி தகராறு வந்தால் மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. கூட்டணிகள் உடஞ்சுதான்.
கூட்டணி.
ஆமாம், இல்லைன்னா திமுக தான் ஆட்சிக்கு வரும்.
முதல்வரோட கருத்து, மக்களோட கருத்து ஏதோ அதான் வெற்றி பெறும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
முதல்வரோட கருத்து முதல்வரோட கருத்து முதல்வர் மேபி மேபி முதல்வர் வரலாம், இதே கவர்மெண்ட்டே திருப்பி வரலாம். ஆனால் வந்து இதுதான் மக்களோட கருத்து எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அதுபடி மாறி வந்தாலும் வரலாம். மற்ற அலைஸோட டிஎம்கே அலைஸ் கொஞ்சம் பரவாயில்ல மக்களுக்கு செய்கிறதுல.
திமுக தான் வரணும்னா இன்றைக்கி எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஏடிஎம்கே வந்து ஒரு சரியான கட்டமைப்பில் இல்லை. அவங்க முதல்ல வந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொன்னாங்க, இப்போ கூட்டணி வச்சுருக்காங்க. அது போக அங்கே உள்கட்சி பிரச்சனை நிறையா இருக்குது. ஸோ அதனால் வந்து திமுகவுக்கு எதிராக வந்து இன்றைக்கி தமிழகத்தில் சரியான ஒரு அரசியல் கட்சி இல்லை. ஸோ அதனால் மக்கள் வந்து திரும்ப டிஎம்கே தான் வரணும்னு விரும்புகிறாங்க.
டிஎம்கேன்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான பார்ட்டி, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது மோர் தென் ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸாக இருக்குது. ஸோ அவங்க ஓட் பேங்க் அவங்களுக்கு வரும். அண்ட் அந்த அலையன்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பட் ஆனால் இப்போ விஜய் வந்து வந்திருக்காங்க உள்ள. ஸோ விஜய்க்கு அந்த பேஸ் வந்து இப்போல்லாம் ஒரு ஃபைவ் டு எயிட் இயர்ஸாகவே ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணிகிட்டு இருக்காரு அந்த பூத் லெவலில் ஆரம்பிச்சு. ஸோ அவருக்கும் வந்து கன்சிடரபிள் சப்போர்ட் இருக்குது. எவ்வளோ பர்சன்டேஜாக இருக்குது அப்படின்றது நமக்கு எக்ஸாக்டாக தெரியாது. ரீசன் இதுவரையும் கண்டெஸ்ட் பண்ண எலெக்ஷனில் டூ தௌசண்ட் சிக்ஸில் ஃபஸ்ட் டைம் விஜயகாந்த் கண்டெஸ்ட் பண்ணப்போ அவருக்கு டென் பர்சன்ட் ஓட்டு கிடச்சிது, அவர் ஆக்டர். ஆனால் விஜயகாந்தும் விஜயும் நம்ம ஈக்குவல் சொல்ல முடியாது. விஜயகாந்தை விட ஒரு ஸ்டெப் மேலே தான் விஜயை பார்க்கணும். ஏன்னா விஜய் வந்து நம்பர் ஒன்ல இருக்கார். ஸோ டெஃபினட்டாக ஆல் ஓவர் டிஸ்ட்ரிக்ஸில் விஜயகாந்துக்கு இருந்த ஃபேன் பேஸை விட விஜய்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் அது இது இப்போ என்ன கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு அவங்க அவங்களுக்கு வின் பண்ணுவாங்க எவ்ரி சீட் அப்படின்றது அது தெரியாது. அது இப்போ எலெக்ஷன் வந்தால் தான் தெரியும். ஸோ விஜய் வந்து ரேஸில் நம்பர் ஒன் டூ அப்படி இருப்பாங்கன்னு தெரில. அவரும் ஒரு ரேஸில் இருக்காங்க. And A D M K B J P alliance already இருக்குது. இந்த அலையன்ஸ் எதுவும் சேஞ்ச் ஆகாத சேஞ்ச் ஆகுமா சேஞ்ச் ஆகாதா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ அது அதுக்கப்புறம் சீமான் ஆஸ் யூஷுவலாக அவர் எல்லாமே செப்பரேட்டாக இருக்கார். அவரோட ஓட் பேங்க்கும் அவர் ப்ரூவ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த ஃபோர் ஃபோர் மெம்பர்ஸ் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. ஒருவேளை ஏதாவது இதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா தான் நம்ம ஏதாவது ஆன்சர் பண்ண முடியும் இப்போது. பட் அது வரையும் இவங்க தான் ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல முடியல. இப்போ டிஎம்கே தான் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க சைடு ஏதாவது பாசிட்டிவ் எலிமெண்ட்ஸ் அவங்க முன்னாடி வைப்பாங்க, நாங்கள் இதை அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியாக வந்து மக்கள் தான் முடிவு பண்ணணும், மக்கள் கையில் தான் இருக்குது.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ எந்த ஆட்சி மறுபடியும் மறுபடியும் கேட்குறீங்க. கண்டிப்பாக இந்த தடவை ஒரு மாற்றம் வரும்னு எல்லோரும் நினைக்கிறோம். கண்டிப்பாக மாற்றம் வரும். ஏன் கேட்டிங்கன்னா ஆயிரரூபா கொடுக்கறதுனால வந்து பெரிய விஷயம்லாம் அது இல்லை. மக்கள் பணத்தை எடுத்து தான் மக்கள் கொடுக்குறாங்க. இலவச பஸ்ஸுங்கிறது வந்து பஸ்ஸு முக்கால்வாசி நிற்கவே மாட்டேங்குது, எந்த ஸ்டாப்லுமே மதிக்கவே மாட்டேங்கிறாங்க மக்கள். இதனாலே மக்கள் செம கொந்தளிப்பாக இருக்காங்க. ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வரும் அதில்.